எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 16:59 கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றார். என்ன சொல்றாரு? நீ செய்தது போல நான் உனக்கு செய்வேன். நீ செய்தது போலவே நான் உனக்கு செய்வேன். யார் சொல்றது? கர்த்தராகிய ஆண்டவர். இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய ஆண்டவர் நாம் செய்கிறது போலவே நமக்கு செய்வார். நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்கேற்றபடி நமக்கு செய்வார். இந்த வசனம் சொல்லுகிற அருமையான சத்தியம் இது. நம்ம செய்தது போலவே நமக்கு ஆண்டவர் செய்கிறவராக இருக்கிறார் என்று ஒரு 7 உதாரணங்கள் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு போன வாரத்தில் சொன்னேன். ஒரு 3 சொல்கிறதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு, முடிச்சிட்டேன். இங்கே என்ன பார்க்குறோம்? நீங்கள் செய்கிறது போலவே ஆண்டவர் உங்களுக்கு செய்வார் அப்படின்னு பைபிளில் ஆண்டவர் சொல்கிறார். இந்த ஒரு 7 விஷயங்களை நாம் அதை பார்க்க போகிறோம். முதல்ல, நாம் ஆண்டவரோட இருந்தால் ஆண்டவர் நம்மோடு இருப்பாராம். ஆண்டவர் நம்மளை விட்டுட்டா நம்மளை ஆண்டவர் விட்டுருவாராம். இது முதல் விஷயம். நீ செய்ததை போலவே உனக்கு செய்வேன்னு சொன்ன ஆண்டவர் இங்கே 2 நாளாகமம் 15:2 என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்னை விட்டு விட்டால் நானும் உங்களை விட்டு விடுவேன் அப்படின்னு சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவரோடு கூட இருக்கிற வரைக்கும் நமக்கு சேஃப்டி. ஆண்டவரை விட்டு விலகிட்டோன்னு சொன்னால் பலவிதமான பிரச்சனைகளுக்குள்ளே மாட்டிக்குவோம். சத்ருவாகிய சாத்தான் நம்ம வசப்படுத்தி கொள்ளுவான், நம்ம நாசமாக்கிடுவான். அதனால ஆண்டவரை விட்டு விலகி போகவே கூடாது. ஆண்டவரை விட்டு எந்த சூழ்நிலையிலும் நம்ம விலகி போகக்கூடாது என்கிற விஷயங்களை நாம் பார்த்தோம். ரெண்டாவதாக ஆண்டவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் என்னை கனம் பண்ணினால் நான் உங்களை கனம் பண்ணுவேன் அப்படின்ட்டு 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கார். நீங்கள் என்ன கனம் பண்ணினால் நான் உங்களை கனம் பண்ணுவேன். ஆண்டவர் சொல்கிறாரு, எனக்கு பேரும் புகழும் கீர்த்தியும் மகிமையும் வரத்தக்கதாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் காரியங்களை செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் நான் அதே மாதிரி செய்வேன் அப்படின்றார் ஆண்டவர். நீங்கள் எனக்கு புகழும் கீர்த்தியும் மகிமையும் வர்றதுக்கு பதிலாக அவமானம் வர்ற மாதிரி நீங்கள் செய்கிறீங்கன்னா கனவீனப்பட்டு போயிடுவீர்கள் அப்படின்னு அந்த வசனத்தில் இருக்குது. 1 சாமுவேலில் 2:30 இருக்குது. அதனால நாம் எந்த அளவுக்கு கடவுளை ஆராதனை பண்ணுறது மூலமாக, ஊழியம் பண்ணுறது மூலமாக கடவுளை மகிமைப்படுத்தி ஆண்டவரை கனம் பண்ணி நம்ம ஜீவிப்போமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா இருப்போம். ஆண்டவரை நம்ம கனவீனப்படுத்திட்டோம், ஆண்டவருக்கும் ஆண்டவரை சர்ச்சுக்கும் ஒரு கேவலமான ஒரு பேச்சு வர்றத்தக்கதாக அல்லது அவமானம் வர்றத்தக்கதாக நம்ம காரியங்களை வெளியில் நடக்கிறோம் செய்கிறோம்னாக்கா ஆண்டவர் நம்மளை கைவிட்டுருவார். நமக்கு மதிப்பு மரியாதை இல்லாமல் போயிடும், நமக்கு அதை மாதிரி ஆகிடும். மூணாவதாக போன வாரத்தில் நம்ம என்ன பார்த்தோம்னா, நாம் செய்கிறபடியே கர்த்தர் நமக்கு செய்கிறவராக இருக்கிறார்னு அந்த வரிசையில் நாம் ஆண்டவருடைய வேதத்தை வெறுத்தால் ஆண்டவர் ஊழியத்துக்கு நம்ம தெரிந்து கொள்ளாமல் நம்ம வெறுத்துருவாராம். இந்த வசனத்தின் மேலே நமக்கு ஒரு பசி தாகம் இருந்து அதுக்காக நாம் படித்து நல்ல வசனங்களை கற்றுக்கொள்வோமானால் ஆண்டவர் அவருடைய ஊழியத்துக்காக நம்ம பயன்படுத்தி கொள்வார்.
இந்த வேதத்தின் மீது பசி தாகமாக இருந்து இந்த வேதத்தை நாம் படித்து இதில் இருக்கிற சத்தியங்களை கற்றுக்கொள்கிறவங்களுக்கு தான் ஆண்டவர் ஊழிய வாய்ப்பை தருவாராம். அங்கே என்ன சொல்கிறார் ஆண்டவர்னா, நீ வேதத்தை நீ விரும்பவில்லை, வேதத்தை நீ வெறுத்தாய், என்னுடைய ஊழியக்காரராக இராதபடிக்கு உன்னை நான் வெறுக்கிறேன் சொல்லிட்டு அது கீழே இன்னொரு வார்த்தை இன்னொன்று ஸ்ட்ராங்காக சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, உன் பிள்ளைங்களையும் நான் மறந்துடுவேன் அப்படின்றார். நம்ம பசங்களுக்கு கூட அந்த ஆசீர்வாதம் இல்லாமல் போயிடுதான். எப்போ? இந்த வேதத்தை நம்ம அசட்டை பண்ணும்போது. இந்த வேதத்தை நம்ம பசிதாகமாக இருந்து படித்து இது மாதிரி நம்ம நடந்துக்கிட்டாக்கா நமக்கு ஆசீர்வாதம், நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த ஆசீர்வாதம் வரும் என்று நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால நாம் எதை அசட்டை பண்ணால் ஆண்டவர் நம்ம அசட்டை பண்ணுறாரு என்கிற ஒரு சத்தியத்தை மூணாவது சத்தியமாக நம்ம போன வாரத்தில் இதை தியானம் பண்ணோம். நாலாவது என்னன்னு சொன்னால், மத்தேயு சுவிசேஷத்தில் 6ஆம் அதிகாரத்தில் 14, 15 அந்த வசனங்களை வாசித்தா, நாம் மற்றவங்களுக்கு மன்னித்தால் ஆண்டவர் நமக்கு மன்னிக்கிறார் என்பதை நம்ம இங்கே படிக்கிறோம். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்களுக்கும் மன்னிப்பார். மனுஷர்களுடைய தப்பிதங்களை நீங்கள் மன்னிக்கலைன்னா ஆண்டவர் உங்களுடைய தப்பிதங்களையும் மன்னிச்சிட்டிங்கன்னாக்கா மன்னிச்சிடுவார். யார் சொல்கிறது? பைபிள் சொல்லுது, ஆண்டவர் சொல்கிறாரா? ஆமாம். அப்போ நம்ம மற்றவங்களை மன்னிச்சு ஆண்டவர் நம்மளை மன்னிப்பார். நான் மன்னிக்க மாட்டேன்ப்பா, ஏன் அவனை போடவே மாட்டேன் அப்படின்னா ஆண்டவர் உங்களையும் மன்னிக்க மாட்டார், உங்களையும் மன்னிக்க மாட்டார். அதனால் இன்னொன்று என்ன சொன்னார்னா, ஏசாமி அடுத்தவனோடு கூட ஒப்புரவாகாமல் சமாதானமாகாமல் நீ காணிக்க கூட செலுத்தாத அப்படின்ட்டார். ஏன் சொன்னார் அந்த மாதிரி? நீ காணிக்க செலுத்தினா கூட அது வேஸ்ட்டு, நான் உன்னையோ உன்னுடைய காணிக்கையோ நான் அங்கீகரிக்க மாட்டேன். அதனால ஆண்டவர் அந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய பலிகளை அங்கே பலிபீடத்துக்கு முன்பாக வச்சு நீ போய் அந்த யாரோடு கூட உனக்கு விரோதம் இருக்குதோ அவங்களோடு கூட ஒப்புரவாயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீ காணிக்கை செலுத்து, அப்போ தான் உன்னையும் உன் காணிக்கை நான் அங்கீகரிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லுவார். அதனால நாம் மற்றவங்களோட பகை உணர்வோடு இருந்து அவங்கள மன்னிக்காமலே அதை அப்படியே மனசில் வச்சுக்கிட்டு இருந்தால் ஆண்டவர் நம்மை அங்கீகரிக்க மாட்டார், நம்முடைய சேவையை அங்கீகரிக்க மாட்டார், நம்முடைய காணிக்கை அங்கீகரிக்க மாட்டார். தேவையா இதெல்லாம் நமக்கு? ஆண்டவர் அங்கீகரிக்கலைன்னாக்கா நமக்கு என்னத்துக்கு? யார் அங்கீகரித்தாலும் அங்கீகரிக்க விட்டாலும், யார் நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணாலும் ரெக்கக்னைஸ் பண்ணாவிட்டாலும் ஆண்டவருடைய ரெக்கக்னைசேஷன் நமக்கு கிடைச்சா போதும் இல்லைங்களா? அது கிடைக்காம மக்கள் மட்டும் நம்மளை பற்றி நினைக்கிறாங்க. என்னன்னு, பிரதருக்கு ரொம்ப பக்தி, அந்த பிரதருக்கு ஆண்டவர் ஆலயத்து மேலே ரொம்ப அக்கறை அப்படின்னு மக்கள் நினச்சா, அவங்க நினச்சா என்ன பிரயோஜனம்? கடவுளுக்கு அங்கீகாரம் தான் நமக்கு தேவை.
அதனால ஆண்டவர் அதுக்கு தான் சொல்கிறாரு, நீ காணிக்கை செலுத்துறதுக்கு வந்தால் முதல்ல அங்கே வச்சிரு, நீ உன் காணிக்கையை உன்னையும் நான் அங்கீகரிக்க மாட்டேன், முதல்ல அங்கே போய் ஒப்புரவாயிட்டு வா அப்படின்றார். அதனால நாம் வந்து அடுத்தவங்களை மன்னிக்கணும். எதுக்கு மன்னிக்கணும்னா நம்ம மன்னிக்கப்படுறதுக்காக மன்னிக்கணும். அதனால அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, மன்னிச்சிடணும். ஒருத்தர் மேலே நமக்கு அந்த வெறுப்பு, கசப்பு, வைராக்கியம், பகைமை மனசில் இருந்தால் அவங்க முகத்தை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு டிஸ்டர்ப் ஆகிடும். அவங்கள பார்க்கும்போதெல்லாம் நம்ம மனசு டிஸ்டர்ப் ஆகிடுது இல்லைங்களா? இப்போ மன்னிச்சிட்டோம்னாக்கா, விட்டுட்டோம்னாக்கா, மறந்துட்டோம்னாக்கா, சரி போனப்பட்ட கடவுள் பார்த்துக்கிட்டோம் அப்படி விட்டுட்டா அவங்கள பார்க்கும்போதெல்லாம் நம்ம மனசு டிஸ்டர்ப் ஆகுமா? அதனால மன்னிப்பது நாளை கர்த்தர் நம்ம மன்னிக்கிறார் ஒன்று. ரெண்டாவது மனசுக்கு ஒரு நிம்மதி. மூணாவது நமக்கு ஒரு நல்ல சாட்சி கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும். எப்படி அந்த பிரதரு எவ்வளோ வைராக்கியம் தெரியுமா, அவர் பழைய ஆளாக இருந்திருந்தாக்கா அது வேற மாதிரி செஞ்சிருப்பாரு, அவர் ஏசாமி பிள்ளையா மாறினதுனால அந்த மாதிரி ஆண்டவரை மாற்றி வச்சிருக்கிறார் அப்படின்னு ஏசாமியை புகழ்வாங்க. ஏசாமிக்கு மகிமை வரும் உங்கள் மூலமாக. அதனால ஏசாமி சொல்கிறாருங்க, நீங்கள் மன்னிங்க உங்களுக்கு மன்னிக்கப்படும், நீங்கள் மன்னிக்கலைன்னாக்கா உங்களுக்கு மன்னிப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதனால் அஞ்சாவதாக கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்றார். லூக்கா சுவிசேஷத்தில் 6:38 கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். என்னத்தை கொடுக்கறது? பணம் அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. பணம் மட்டும் இல்லை, ஆண்டவருக்கு கொடுக்கறதுக்கு நம்மக்கிட்ட நம்முடைய டைம் இருக்குது, நம்முடைய உழைப்பு இருக்குது, நமக்கு டேலண்ட்ஸ் இருக்குது, நல்ல ஸ்கில்னஸ் இருக்குது, சாமர்த்தியம்லாம் இருக்குது. பணம் மட்டுமே நினைக்கக்கூடாது. பணத்தை மட்டுமே கொடுக்கறது பற்றி இங்கே சொல்லலை ஏசாமி. பணமும் டேலண்ட்டும் ஸ்கில்னஸும் உங்கள் நேரமும் உங்களோட உழைப்பும் எல்லாமே கொடுக்க சொல்கிறார் ஆண்டவர். அதெல்லாம் ஆண்டவருக்காக நம்ம கொடுக்க முடியும். கொடுத்தா நமக்கு அது திருப்பி கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. அதனால நம்ம ஆண்டவருக்கு கொடுத்து ஆண்டவர்கிட்ட இருந்து நிறைய வாங்கிக்கிறதுக்கு அந்த ரகசியம் நமக்கு தெரியணும். இந்த ஹன்னாலை பற்றி நம்ம ஆராதனை மெசேஜில் தியானம் பண்ணோம். ஹன்னாளுக்கு ஆண்டவர் ஒரு குழந்தைய கொடுத்தாரு. அந்த குழந்தைய கொண்டு வந்து ஹன்னாள் என்ன பண்ணாங்க? ஆண்டவருக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஹன்னாளுக்கு 5 குழந்தைங்களை கொடுத்தாரு ஆண்டவர். அல்லேலூயா. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தில் 21வது வசனம். 3 மகன்களையும் 2 மகள்களையும் ஆண்டவர் கொடுத்தார். அல்லேலூயா. ஒரே மகன் ஆண்டவர் கொடுத்தாரு. அந்த மகனை இந்த அம்மா கொண்டு வந்து கடவுளுக்கு கொடுத்துட்டாங்க. கர்த்தர் 5 பேரை கொடுத்துட்டார். அல்லேலூயா. கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன தேவன் நம்ம கொடுத்தா நமக்கு திருப்பியும் தருவார். அதனால் நம்முடைய உழைப்பு, நம்முடைய பணம், நம்முடைய தாளந்துகள், நம்முடைய ஞானம், நம்முடைய அறிவு, நம்முடைய ஸ்கில்னஸ் எல்லாத்தையும் என்ன ஆண்டவருக்கு நம்ம செலவு பண்ண முடியுமோ எல்லாவற்றையும் செலவு செய்தால் அதனுடைய பலனும் அதனுடைய ஆசீர்வாதம் அதனுடைய மேன்மை மகிமையெல்லாம் நமக்கு வரும். நம்ம செய்வதையே நமக்கு செய்கிற தேவன் நாம் கொடுக்கும் பொழுது நமக்கு பல மடங்குகளாக தர்றார். இங்கே ஒரு குழந்தை கொடுத்தாங்க, 5 குழந்தைகள் ஆண்டவர் திருப்பி கொடுத்தது போல நாம் கொடுக்கறதை விட நமக்கு அதிகமாகவே ஆண்டவர் தருவார். ஆறாவதாக, நாம் செய்வதையே ஆண்டவர் நமக்கு செய்கிறவர். நாம் அநியாயம் செய்கிறவர்களாக இருந்தால் ஆண்டவர் நமக்கு அநியாயம் செய்வார். நாம் யாருக்காவது அநியாயம் செஞ்சால் ஆண்டவர் நமக்கு அநியாயம் செய்வார். பைபிளில் 1 ராஜாக்களில் 21ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. அங்கே ஆகாப் என்கிற ஒரு ராஜா இருக்கிறார். அங்கே நாபோத் என்கிற ஒரு ஆள் இருந்தார். அவருக்கு ஒரு திராட்சை தோட்டம். அந்த திராட்சை தோட்டம் எங்கே இருக்குது? அந்த ராஜாவுடைய கோட்டைக்கு ஒட்டினாப்புலேயே இருக்குது, பக்கத்திலே இருக்குது. இந்த ராஜா அதை நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டார். ஆசைப்பட்டு அந்த நாபோத் என்கிறவர்கிட்ட போய் பேசுகிறார். இந்த தோட்டத்தை எனக்கு கொடும்பா, உனக்கு வேற தோட்டத்தை தர்றேன். கேட்டால் அவர் சொல்கிறாரு, இல்லைங்க, இது எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இருக்குதுங்க, இது எனக்கு வேணும் மகாராஜா, சாரி அப்படின்றாரு. சரிப்பா அப்படின்னு பெருந்தன்மை வரணும் இல்லை. இவர் வீட்டுக்கு வந்துட்டு மூணு உட்காந்துருக்க சோறு கூட சாப்பிடாம. ஒய்ஃப் பேர் எசபேல். அந்த ஒய்ஃப் கேட்குது, என்னங்க ஒரு மாதிரி இருக்கிறீங்க, சாப்பாடு கூட சாப்பிடாம அப்படின்னு கேட்குது. அப்போ இவர் சொல்கிறாரு, இல்லை இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறார். அட இதுக்கு போய் நீ என்ன ரொம்ப கஷ்டப்படுற, ரொம்ப கவலைப்படுற, சாப்பிடாம இருக்கணுமா இதுக்கு போய்? அது எப்படி நம்ம சொந்தமாக்கிக்கணுமோ அது நான் செய்கிறேன், நீ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க இந்த அம்மா, ஒரு 2 பேருக்கு பணம் கொடுத்து பொய் சாட்சியை சொல்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு, இவர் கடவுளையும் தூஷித்தார், மகாராஜாவையும் தூஷித்தார் அப்படின்னு ஒரு கேஸ் புக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு அந்த பொய் சாட்சியை சொன்னாங்க, இவர் மகாராஜாவையும் தூஷிக்கிறான், கடவுளையும் தூஷிக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த நாபோத்துக்கு விரோதமாக பொய் சாட்சி சொன்னாங்க. சொன்னதும் இந்த மகாராணி செய்கிற சூழ்ச்சி இதெல்லாம். அதுக்கப்புறம் இந்த மகாராணி யேசபேல் என்ன பண்ணிச்சு, அப்படியா, அப்போ இவனை கொண்டு போய் நம்முடைய சட்டத்தின்படி ஊருக்கு வெளியிலே கொண்டு போய் நிறுத்தி கல்லுங்களால் அடித்து சாவடிச்சிருங்க, அப்படி தானே சட்டம் சொல்லுது அப்படின்னு அந்த ராணி சொல்லிச்சு. அப்புறம் இவனை கொண்டு போனாங்க, ஊருக்கு வெளியே நிற்க வச்சாங்க, அடித்தாங்க, கல்லுங்களால் அடித்து சாவடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த தோட்டத்தை இவங்க கேப்சர் பண்ணிக்கினாங்க. அந்த நாபோத்துடைய தோட்டத்தை, திராட்சை தோட்டத்தை இவங்க கேப்சர் பண்ணிக்கினாங்க. அப்போ ஆண்டவர் எலியா என்கிற அந்த தீர்க்கதரிசி அனுப்பிட்டு இந்த ராஜாவை எச்சரிக்கிறார். என்ன சொல்கிறாரு? இவனை அநியாயமாக நீ கொலை பண்ணி போட்டீங்க, அவனுடைய ரத்தம் நாய்கள் இங்கே நக்கிக்கிட்டு இருக்குது, இதே போல் உன்னுடைய ரத்தமும் நாய்கள் நக்கும் அப்படின்ட்டு ஆண்டவர் இதை சொல்கிறாரு அப்படின்னு இவர் போய் வார்னிங் பண்ணிட்டு வந்துட்டார். 21ஆம் அதிகாரத்தில் 19ஆம் வசனம் மட்டும் வாசிங்க. நீ கொலை செய்து அவனுடைய தோட்டத்தை எடுத்துக்கொண்டாயே, கர்த்தர் சொல்லுகிறார், நாய்கள் நாபோத்தின் ரத்தத்தை நக்கின ஸ்தலத்திலே உன்னுடைய ரத்தமும் நாய்கள் நக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். படிச்சோமே, நாம செய்வதையே நமக்கு செய்கிற கடவுள் அப்படின்னு இவர் எச்சரிச்சுட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் ஒரு யுத்தம், அந்த யுத்தத்தில் இந்த ஆகாப் ராஜா செத்து போகிறார். செத்து போயிட்டு 22ஆம் அதிகாரத்தில் 38ஆம் வசனம் வாசிப்போமானால், அந்த இரத்தத்தையும் அவனுடைய கவசத்தையும் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே நாய்கள் அவனுடைய ரத்தத்தை நக்கிடுச்சு. அப்போ நாம் யாருக்காவது அநியாயம் பண்ணால் ஆண்டவர் நமக்கு அநியாயம் பண்ணுவார். நாம் செய்ததையே ஆண்டவர் நமக்கு செய்வார். அதனால நாம் யாருக்கும் எந்த அநியாயமும் பண்ணக்கூடாது. நம்ம பேச்சில், நடக்கையில், வியாபாரத்தில், கொடுக்கல் வாங்குற இடத்துல நியாயமாக நடந்துக்கணும். இப்போது நம்மளாம் எப்படின்னாக்கா, நமக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம். நம்ம நியாயமெல்லாம் எப்படின்னா, நமக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம், அந்த மாதிரிலாம் நம்ம நடக்கிறோம். அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, மாமியார் உடைச்சா மண்ணு குடமா, மருமக உடைச்சா பொண்ணு குடமா. அது எப்படி? இந்த அம்மா உடைச்சா மாமியார் அது போனால் பட்டம் இன்னொன்று வாங்கிக்கலாம், லைட்டாக விட்டுருவாங்க. மருமக உடைச்சாக்கா ஒரு பொண்ணு தங்க குடத்தையே உடைச்சா மாதிரி ரகலை பண்ணி பிரச்சனை பண்ணி பெருசாக்கி அந்த பண்ணுவாங்க மாமியார். அப்போ என்ன, அந்த மாமியாருக்கு அந்த அம்மாவுக்கு ஒரு நியாயம், மருமகளுக்கு ஒரு நியாயம் இல்லை, அது மாதிரி இருக்கிறாங்க. நம்ம கூட அப்படி தான் இருக்கிறோம். அதனால நாம் எல்லாரிடத்துலேயும் நியாயமாக நடந்துக்கணும், நியாயமே செய்யணும், நியாயமாக நாம் பேசணும். கடைசியாக நாம் செய்வதையே ஆண்டவர் நமக்கு செய்கிறவராக இருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 32, 33. மனுஷருக்கு முன்பாக
என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன்.
என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினிடத்துக்கு முன்பாக அறிக்கை பண்ணுவேன்.
மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ
என்னை மறுதலிக்கிறவன் எவனோ
அவனை நானும் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன்.
மறுதலிப்பேன். இப்போது என்னை மனுஷருக்கு முன்பாக அறிக்கை செய்கிறவனை நான் அறிக்கை செய்வேன்றார். இப்போ நாம் ஆண்டவரை குறித்து மனுஷருக்கு முன்பாக ஒரு சாட்சி சொல்வதன் மூலமாகவோ அல்லது ஒரு கர்த்தர் பிள்ளையாக நடந்துக்கிறது மூலமாகவோ ஆண்டவரை நாம் அங்கே அறிக்கை செய்கிறோம். நம்மளை வந்து ஆண்டவர் எப்போ அறிக்கை செய்வார்னா, நம்ம பரலோகத்துக்கு போகும்போது ஆண்டவர் அறிக்கை செய்வார். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் இருக்குது. தேவதூதருக்கு முன்பாகவும் பிதாவாகி தேவனுக்கு முன்பாகவும் நம்மை குறித்து ஆண்டவர் அறிக்கை செய்கிற ஒரு நாள் ஒன்று இருக்குது. அந்த நாளிலே ஆண்டவர் என்ன செய்வாராம், நம்ம பற்றியெல்லாம் அறிக்கை செய்ய மாட்டாராம். ஏன்னு சொன்னால் இந்த உலகத்தில் நாம் ஆண்டவரை பற்றியெல்லாம் யாருக்கும் அறிக்கை செய்யலையே, யாருக்கும் சொல்லலையே, வெக்கப்பட்டுட்டோம், பயப்பட்டோம். சில பேர் இதெல்லாம் சொன்னால் நம்மளை இழிவாக நினைப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டோம். கிறிஸ்டியனாகவே நம்மளை காட்டிக்கலை, இயேசு கிறிஸ்துவை பற்றி யாருக்கும் சொல்லலை, சாட்சி சொல்லலை, இது மாதிரியெல்லாம் நம்ம வாழ்ந்துட்டதுனால அங்கே பரலோகத்துக்கு போகும்போது ஆண்டவர் நம்மை குறித்து ஆண்டவர் வெக்கப்படுவார், நம்மை குறித்து ஆண்டவர் அறிக்கை செய்ய மாட்டார். நம்ம கிறிஸ்டியனாக மாறிட்ட பிறகு, கடவுள் பிள்ளைகள் ஆகிட்ட பிறகு, கடவுள் பிள்ளையாகவே நம்மளை காட்டிக்கணும், கடவுள் பிள்ளையாகவே நம்ம நடந்துக்கணும். நான் கிறிஸ்டியனே இல்லைன்ற மாதிரி நடந்துக்கிறோம் சில நேரங்களில். அப்போது நம்மளை வந்து ஆண்டவர் வந்து ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டார். பரலோகத்துக்கு போகும்போது என்னுடைய மகன் அப்படின்லாம் சொல்ல மாட்டார், என்னுடைய மகள் அப்படின்னு சொல்ல மாட்டார். அந்த நாளிலே நம்ம குறித்து ஆண்டவர் அறிக்கை செய்யணும். நாம் இந்த உலகத்தில் வாழ்கிற இந்த காலங்களில் நாமும் மக்களுக்கு ஆண்டவரை பற்றி நம்முடைய சாட்சியை பற்றியெல்லாம் சொல்லணும், ஆண்டவரை பற்றி சொல்லணும். அது நம்ம பாட்டுக்கு நம்ம செஞ்சுட்டு இருக்கணும். அப்பொழுது கர்த்தர் பரலோகத்துக்கு போகும்போது நம்மை குறித்து அவர் சாட்சி சொல்லுவார், அவர் அறிக்கை செய்வார். நாம் அறிக்கை செய்யலைனாக்கா மறுதளித்தால், ஆண்டவர் சொல்கிறார் அந்த இடத்துல, என்னை அறிக்கை செய்தால் நான் அறிக்கை செய்வேன், மறுதளித்தால் நான் உங்களை மறுதளிப்பேன். புரிஞ்சுங்களா? ஆகவே அதுதான் சொல்கிறாரு இங்கே, நாம் செய்வதையே நமக்கு செய்வார் ஆண்டவர். அவரை பற்றி நம்ம இங்கே எங்கேயுமே பேசலைன்னா நம்ம பற்றியும் அங்கே பரலோகத்தில் ஆண்டவர் பேச மாட்டார், இயேசு கிறிஸ்து பேச மாட்டார். இதெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்குவோம். அதனால் நாம் செய்வதையே ஆண்டவர் நமக்கு செய்வார் என்கிற ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. நாம் நல்லது செய்தால் நல்லது செய்வார், அநியாயம் பண்ணால் அநியாயம் பண்ணுவார். ஆண்டவர் நம்ம கொடுத்தா திருப்பி அதிகமாக தருவார். மற்றவங்களை மன்னிச்சு ஆண்டவர் நம்மளை மன்னிப்பார். நாம் ஆண்டவரை கனம் பண்ணால் அவர் நம்ம கனம் பண்ணுவார். ஆண்டவரை விட்டுட்டா ஆண்டவர் நம்மளை விட்டுருவார். வேதத்தை நம்ம படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அது இல்லைனாக்கா ஆண்டவர் நம்மளை வெறுத்துருவார். ஊழியத்தில் நமக்கு பங்கு தர மாட்டார். சரிங்களா? இப்படியெல்லாம் இருக்கிறது விஷயங்கள். அதனால் நாம் அதெல்லாம் உணர்ந்தவர்களாக எது செய்தாலும் இதே மாதிரி கடவுள் எனக்கு செய்வார் என்கிற ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு செய்வோமாக, நடப்போமாக.